Welcome to Baskar Speaks. இந்த நாடு முழுக்க ஒரே ஒரு டாபிக் தான். ஏன்னா அஜெண்டாவை செட் பண்ணுறது ஒரு குரூப்பு. அதனால் அவங்க அந்த அஜெண்டாவை செட் பண்ணும்போது அந்த டாப்பிக்கில் தான் நாடு பேசும். ஸோ அவங்க டாபிக் இப்போ என்னென்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற யுத்தம். அது திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு முடிவாக சமரசம் ஏற்பட்டு ஒரு யுத்தம் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது இப்போது. இதற்கு முன்னாடி ஒரு வாரம் 10 நாள் முன்னாடி முழுக்க முழுக்க காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாக ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டே இருந்தது. அது முடிந்து இது இப்போது இதுவும் முடிவு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்போது எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து ஒன்றும் பெரிய இது பண்ணிக்கல, கமெண்ட் பண்ணிக்கல. Normally I will comment, but இதை வந்து கொஞ்சம் சீரியஸாக வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி இந்த ஹிஸ்டீரியா முடியட்டும் அப்படிங்கிறது தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒன்று வந்து போரே நீ போ அப்படிங்கிற மாதிரி இந்த ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயோட நாவல் நான் படிச்சிருக்கேன். ஓல்டு மேன் அண்ட் the சீன்னு அவர் ஒரு நாவல் எழுதியிருப்பார். அதே மாதிரி போரே நீ போங்கிற நாவல் தமிழாக்கம் வந்திருக்கு. அது கண்டிப்பாக எல்லோரும் படித்து பார்க்கணும். முதல் உலகப் போர் நடக்கும்போது என்னென்ன சாதாரண ஜனங்களை பற்றி அவர் ஒரு அந்த நாவல் எழுதியிருப்பார். ஏர்னஸ்ட் ஹெமிங்வே ஒரு ஃபேமஸ் அமெரிக்கன் ஆதர். எனக்கு அதுதான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. இந்த சமரசம் ஏற்பட்டோன்னா உண்மையிலேயே மகிழ்ச்சியில் திளைத்த ஒரு குடிமகனில் நானும் ஒருத்தன். ஏன்னா இந்த 15 நாளும் பொத்தாம் பொதுவாக நான் சில விஷயங்கள் சொல்லிகிட்டே இருந்தேன். போர் கூடாது, போர் கூடாது, போர் கூடாது, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து போர்னால் இந்த பக்கம் உள்ள மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அந்த பக்கம் உள்ள மக்களும் பாதிக்கப்படுவாங்க. தீவிரவாதத்தை நீங்கள் என்ன எதற்காக நீங்கள் தீவிரவாதிகளை கொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தீவிரவாதம் ஒழிக்கப்படாது. அந்த அரசு வந்து தன்னுடைய போக்கம், பாகிஸ்தான் அரசு தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாது, நீங்களும் உங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அப்படி என்றால் இதில் வேறு ஏதோ சிக்கல் உள்ள இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இப்போது ரெண்டு ஃபேஸாக நம்ம இதை பார்க்கணும். டெரரிசம்ங்கிற ஒரு ஃபேஸ், அந்த பகல்காமில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் சம்மந்தமான ஒரு ஃபேஸ். ரெண்டாவது ஃபேஸு வார். முதல் ஃபேஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் உள்ள எல்லாரும் அங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இருந்த நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆர்மி ஆட்கள் கூட இல்லை அந்த இடத்துல, ஒன்று. ரெண்டாவது வந்து அதற்கு 2 நாள் முன்னாடியே நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் வந்து ஏதோ அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவர் அந்த டூரை கேன்சல் பண்ணுறாரு. அந்த காஷ்மீர் போக வேண்டிய டூரை கேன்சல் பண்ணுறாரு. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? செக்யூரிட்டியை நிறைய பீஃபப் பண்ணியிருக்கணும். ஆனால் அது ஏன் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி முதல் கேள்வி எழறது. ஆனால் அங்கே உள்ள நிறைய ஒரு பதட்டம் நிலவி இருக்குது அந்த 2-3 நாளில். இந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடியே அந்த ஏரியாவில் மிகப்பெரிய பதட்டங்கள்லாம் இருந்திருக்குங்கிறதையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இது ஏன் அப்படி நடந்தது? ஏன் வந்து சடனாக இவர் வந்து வேன்ஸ் வந்திருக்கும்போது இவர் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டார். அங்கே போய்ட்டு உடனே அவசர அவசரமாக ஓடி வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங், அப்படியே கோபத்து கனலோட மோடி வந்ததெல்லாம் ரிப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நிறைய கேள்வி, இந்த டெரரிஸ்ட்டை ஏன் இன்னும் பிடிக்கலை, இது வரைக்கும் இன்னி வரைக்கும் அவங்களை பிடிக்கலை, ஏன் பிடிக்க முடியல? நீங்கள் என்ன சொன்னீங்க? அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 370வது பிரிவை நீக்கின உடனேயே காஷ்மீரில் அமைதி நிலவும், தீவிரவாதம் எல்லாம் தடுக்கப்படும் என்ற இதே அரசு இன்று ஏன் தீவிரவாதத்தை தடுக்க முடியவில்லை? தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது காஷ்மீரில். நீங்கள் என்றைக்கு நீங்கள் நீக்கினாலும் சரி, அது தொடர்ந்து தீவிரவாதம் அங்கே இருக்கத்தான் செய்யுது. ரெண்டாவது கேள்வி, அங்கே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ட் ஆகிருக்கு. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை ஏதாவது இன்வால்வ் பண்ணிங்களா? லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். நீங்கள் எல்லா பவரையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களுடைய வார்த்தைகளுக்கு என்ன மரியாதை? அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அந்த அரசின் மீதான நம்பிக்கை எந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்களோ அந்த மக்களே வந்து உங்களுக்கு எதிராக தானே திரும்புவாங்க. இதை யோசிக்காமல் அந்த அரசையும் வந்து நீங்கள் வந்து புறக்கணித்து விட்டு தான் நிறைய வேலைகளாக பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நம்ம ஹீரோ காமிக்கணும். முதல் வேலை என்ன தெரியுமா? என்னோட மிகப்பெரிய ப்ராப்ளமே நான் ஹீரோ நான் ஹீரோன்னு எப்போ பாரு காமிச்சிக்கிட்டே இருக்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை. சரி, நடந்தாச்சு, டெரரிசம் வந்துடுச்சு, நீங்கள் வந்து அது உள்ளே வந்துடுச்சு, நீங்கள் தடுத்து நிறுத்தினா நினச்சா கூட அது முடியல அப்படிங்கிறது நல்ல ஞாபகம் இருக்குது. மன்மோகன் சிங் அரசு இருக்கும்போது காஷ்மீரில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவர் இன்டர்வியூ, நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் கிண்டல் ஒரு பெரிய ஒரு ஆடியன்ஸ்கிட்ட பேசுகிறாரு ஒரு இன்டர்வியூ. மோடி அப்போ சீஃப் மினிஸ்டர், குஜராத்துடைய சீஃப் மினிஸ்டராக இருந்தார் அவர். அப்போ சொல்கிறாரு, ஒரு கிண்டல், ஒபாமா ஒபாமான்னு போகிறாங்க, எதுக்கு ஒபாமாட்ட போகிற, நம்மகிட்ட ஆர்மி இருக்கே, மிலிட்ரி இருக்கே, ஏன் போகிறேன்னு ஒரு எகத்தாளமான சிரிப்பு. உடனே எல்லோரும் ஒரே கைதட்டல். இப்படி சொல்லியே தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. சரி, பிடிச்சிட்டிங்கப்பா. இப்போ இங்கே வந்து ஏன் உங்களால் தீவிரவாதத்தை தடுக்க முடியலங்கிற கேள்வி வருது. அந்த தீவிரவாதத்தை தடுக்க முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த நடந்தது வந்து ஏதோ ஒரு நான் சொல்கிறது ஏதோ சந்தேகங்களை உண்டு பண்ணுது. சரி, அது முடிஞ்சு போச்சு, அந்த ஃபேஸ் முடிஞ்சு போச்சு. அடுத்து நீங்கள் அந்த தீவிரவாத அடக்கம் நான் விட மாட்டேன், சரி தாக்கினீங்க, தாக்கினா நல்ல நல்ல விஷயந்தான். டெரரிசத்தை அந்த ஒரு 100 தீவிரவாதிகளை கொன்னதோ இல்லை ஆர்மியை ஒரு பாகிஸ்தானுக்கு ஒரு டெரரைஸ் பண்ணி இனிமேல் இந்தியாவோட கை வச்சிங்கன்னா நான் விட மாட்டேன் சொல்கிற அந்த மெசேஜ்லாம் ரொம்ப கரெக்டு, அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் என்ன நோக்கத்தோடு நீங்கள் போனீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறிட்டா? எப்படி நீங்கள் இந்த சண்டையை நிப்பாட்டினீங்க, ஏன் நிப்பாட்டினீங்க? இதை வந்து தொடர்ந்து பண்ணணுங்கிறது தான் உங்கள் ஐடியா. எல்லோரும் உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்தது அதுதானே, ஏன் வித்ட்ரா பண்ணீங்க? அப்படின்னா ட்ரம்ப் ஒரு கிளைம் பண்ணுறாரு. ரெண்டு காரணங்கள் தான் அவர் சொல்கிறாரு. ரெண்டு விஷயம் அவர் ரொம்ப கிளியராக சொல்கிறார் ட்ரம்ப். இதுக்கு இன்னமும் இந்திய அரசு ஒரு பதிலும் சொல்லலை. ஒன்று வந்து இன்டெலிஜென்ஸ், ரெண்டாவது வந்து காமன் சென்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ட்ரம்ப்புக்கு என்ன பயம்னா, பாகிஸ்தானுக்கு சைனா தொடர்ந்து ஆதரவு. ஸோ சைனா ஆதரவு தெரிவித்தா அது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய, அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியாக விழும். ஸோ அவருக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, சைனா உள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து. அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு ஆபத்து இல்லை, சைனா வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்துருவாங்க பாகிஸ்தானில். அதனால் அவருக்கு எப்படியாவது இதை நிப்பாட்டணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கே வந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அவன்கிட்ட இருக்குது. ஸோ அதை எங்கேயாவது தட்டி விட்டான்னா பெரிய பெரிய ஆபத்து இந்தியாவில் விழும். இதை வந்து வேன்ஸ் வந்து மோடிகிட்ட பேசியிருக்கிறதா எல்லாம் தகவல்கள் இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படலை எதையுமே. ஆனால் வேன்ஸ் சொல்கிறார் பப்ளிக்காக, இந்தியாவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம் நிப்பாட்டுங்கன்னு. இவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே ட்விட்டரில் போட்டாச்சு ட்ரம்ப்பு. அப்போ அதுதான் உண்மை. ட்ரம்ப்பு சொல்லி தான் நீங்கள் நிப்பாட்டிருக்கீங்க, ரெண்டு பேருமா பேசியிருக்கீங்கிறது தான் உண்மை. ஸோ இதில் வந்து நீங்கள் ஏன் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் வந்து சைனாவாக இருக்கலாம், சைனா வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்காங்கன்னு. இன்னொன்று, ரஃபேல் விமானத்தை அந்த சைனாவுடைய விமானம் வந்து சுட்டு நொறுக்கினதாக தகவல் இருக்குது. இது வரைக்கும் இந்தியா அதை வந்து மறுக்கலை. அது ஏன் மறுக்கலை அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய என்ன ஆனாலும் ஒரு பாகிஸ்தான் முட்டுண்டு நாடு, ஒரு அடி அடித்தா டோட்டல் பாகிஸ்தான் கொலாப்ஸ் இந்தியா அடித்தாச்சுன்னா அது முக்கியம் இல்லை. முக்கியம் வந்து அவன் கொஞ்சம் திருப்பி அடித்தா கூட உங்களுக்கு மிகப்பெரிய இது வரும், லாஸ் வரும். ஸோ வாருங்கிறதே நீங்கள் என்ன நினைச்சி போராடுறீங்களோ அது நடக்காது.
இதை மக்கள் தான் சாக போகிறாங்க, வேறு யாரும். அந்த சைடும் மக்கள் தான் சாவாங்க, இந்த சைடும் மக்கள் தான் சாவாங்க. அங்கே ஆர்மி ஜவான்ஸ் சாவாங்க, இங்கேயும் ஆர்மி ஜவான்ஸ் சாவாங்க. இதான் நடக்க போகிறதே ஒழிய போர்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனாலும் திருப்பி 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 தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ள வேண்டும், தான் வீரர் என்று இந்திய மக்களிடம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு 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 10 வருஷமாகவே இந்த மாதிரியான தன்னை விட்டு ஆள் கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு போக்கை வந்து இந்திய பிரதமர் கைப்பிடிக்கிறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். இது கண்டிப்பாக நம்மளாம் கண்டிக்கணும். ஏன்னா போர் கண்டிப்பாக கூடாது அப்படிங்கிறதையும் பாகிஸ்தானோட டயலாக் முதல்ல பேசுங்க, மூன்றாம் வேறு நாடுகளோட மத்தியஸ்தம் பண்ணி பேசுங்க. நான் இந்த போர் மட்டும் சொல்லலை, ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போவும் நான் அதே தான் சொல்கிறேன், 2 வருஷமாக நடக்குது, எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன காரணம் நீங்கள் சொன்னாலும் போர் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து காசாவை ஒட்டு மொத்தமாக அங்கே உள்ள 50,000 60,000 குழந்தைகள் பெண்கள் உட்பட கம்ப்ளீட்டாக துவம்சம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதில் வந்து என்ன காரணம் சொல்லப்பட்டது? அப்போ கூட ஹமாஸ் என்ன அடிச்சிட்டான், டெரரிஸ்ட் என்ன அடிச்சிட்டாங்க, நான் விட மாட்டேன்னு அவன் ஒரு வருஷமாக அங்கே வந்து வாரம் பண்ணி அது யார் செத்து போகிறது வந்து கம்ப்ளீட்டாக காமன் ஜனங்கள். ஸோ இது வாருங்கிறது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அப்போ டெரரிசத்தை எப்படி ரூட் அவுட் பண்ணணும்? டெமோக்ராட்டிக் ப்ராசஸை நீங்கள் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் ஸ்ட்ரெங்தன் பண்ணாமல் பவர் டு the people கொடுக்காம நீங்களே எல்லா அதிகாரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெரரிசத்தை இல்லை, நாட்டின் பொருளாதாரத்தை நீங்கள் பாதுகாக்க முடியாது. எதையுமே தான்கிற அந்த இதிலேருந்து நாடுங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்தால்தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான போர்களெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். திருப்பி திருப்பி மோடி போகிற போக்கு தான் தான் தான்ங்கிறது இது அதுக்கு ஒரு நிறைய அரசியல் காரணங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த கொஞ்ச நாள் ஒரு 2-3 மாதத்தில் அந்த அரசியல் காரணங்கள் என்ன அப்படிங்கிறது கொஞ்ச நாள் நமக்கு தெரிஞ்சிடும். இது வந்து தொடர்ந்து எல்லா விஷயங்களையும் அவர் தான் தான் தன்னை முன்னிலைப்படுத்தி தான் எல்லா விஷயங்களையும் செஞ்சுருக்காரு. அதே மாதிரி இதுலேயும் முன்னிலைப்படுத்துகிறாரு. இதில் நல்ல வேளை அமெரிக்கா உள்ளே நுழைஞ்சு அது அவர் அமெரிக்கா நுழைஞ்சு தப்பு ரைட்டுங்கிறதுலாம் அடுத்த விஷயம். ஆனால் நமக்கு ஒரு நிம்மதி என்னென்னா போர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்திய மக்களுக்கும் சரி, அது பாகிஸ்தான் மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி காஷ்மீர் மக்களுக்கும் இது நல்ல ஒரு விஷயம். அந்த விதத்தில் அதை வரவேற்போம். மோடி அவர்களது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது நமது விருப்பம். நன்றி, வணக்கம்.